நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வந்து பயனடைய முடியும் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், தேடி வரும் பணம், பதவி, அதிகாரம், ஆளுமை, குருமேடு. தேடி வரும் பணம், பதவி, அதிகாரம், ஆளுமை, குருமேடு. நீங்கள் யார் என்பதை காண்பிக்கக்கூடியது குருமேடு. அதாவது குருமேட்டை பார்த்தோன்னே நீங்கள் ஆன்மீக தலைவரா, அரசியல் தலைவரா, இல்ல ஒரு நிர்வாக நிர்வ நிறுவனத்தினுடைய தலைவரா, எந்த தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கிறீர்கள், உங்களுடைய நிலைமை என்ன, நீங்கள் யார் என்பதை காண்பிக்கக்கூடியது குருமேடும் குருமேட்டில் இருக்கக்கூடிய ரேகைகளும் தான் என்று கூறி இப்ப நம்ம போர்டுக்கு வந்துருவோம். குருமேடுங்கிறது நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த குருமேடு உயர்வா இருந்துருச்சுனாவே உங்களுக்கு அதிகாரம், ஆளுமை, திறமையான ஒரு எண்ணங்கள் தோன்றும். மேடுகள் எல்லாமே எண்ணத்தை உண்டு செய்கின்றன. ஒரு அறிவு, புத்திசாலித்தனம், திறமை, இந்த எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடியது மேடுகள். இப்ப சுக்கிர மேடை எடுத்துக்கிட்டோம்னா ஆசை, குரு மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா அதிகாரம், ஆளுமை, சனி மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா தனிமை, கவலை, பயம், துக்கம், துயரம், ஆயில். அதே மாதிரி சூரிய மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா பவர் செக்டார்ஸ், பவர் செக்டார் தலைமை, உயர் பண்பு. புதன் எடுத்துக்கிட்டா புதன் மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா புத்திசாலித்தனம், அறிவாற்றல், சுறுசுறுப்பு. செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா கோபம், ஆத்திரம், ஆளுமை, அதாவது நில ஜமீன்தார்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் மேடு நல்லா இருக்கும். சந்திரன்னா மனோகாரகன், மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சந்திரன் கொடுக்கக்கூடியது. இப்படி நம்ம பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு குருமேட்டை பார்க்க பார்க்க போகிறோம். குரு மேடு நல்லா இருந்தாவே நல்ல அதிகாரம், ஆளுமை, பதவி, பட்டம் இதெல்லாம் தேடி வருவதற்கு வாய்ப்புண்டு. குருமேடு உயர்வா இருந்து அதுல ரேகைகளும் இருக்கணும். ரேகைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் யார் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மேடு குருமேடு. ஆனா அந்த குருமேட்டில் அந்த ரேகைகள் இருந்தா உங்களுக்கு தேடி வரும் பணம், பதவி, அதிகாரம், ஆளுமை இதெல்லாமே தேடி வரும். சரிங்களா? எது தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம அதில் உள்ள மேடுகளில் உள்ள குறிகளை வச்சு ரேகைகளை வச்சு நம்ம சொல்கிறோம். இப்போ முதன்மை ஸ்தானம் வகிப்பது குறிகள் தான். சரிங்களா? அந்த குருமேடு நல்லா உயர்வாக இருந்து அதில் குறிகள் நல்லா இருந்ததுன்னா சிறப்பான ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு இருக்கும். இப்போ குருமேடு நல்லா இருந்து இதில் ஒரு முக்கோணம் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சிறப்பான ஒரு அதிகாரம் உள்ள நீதி வழங்கக்கூடிய நீதி அரசர்கள், நீதிபதி, நீதி அரசர்கள், அதே மாதிரி அரசாங்கத்தில் உயர் பதவி, அரசியல் பதவி, அதாவது மக்களுக்கு தொண்டு எண்ணம் கொண்டு தொண்டு செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் நிபுணர்கள், அரசியல் சாணக்கியர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முக்கோணம் இருக்கும். மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்ட தொண்டு செய்யக்கூடிய அரசியல்வாதியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இடத்துல ஒரு சதுர குறி இருக்கு சார், மிகவும் சிறந்த அமைப்பு. நான் சொல்றது எல்லாமே குருமேட்டில் இருக்கிறது தேடி வரும். எந்த வயசுலங்கிறத நான் வந்து இந்த ரேகைகளை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதை நான் சொல்றேன். இப்ப குருமேட்டில் ஒரு சதுரம் இருக்கு சார். நீங்கள் ஒரு நிறுவ நிறுவனம் இருக்கு இல்லையா, அதாவது ஃபேக்டரி, அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக தொழிலதிபராக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதி உண்டு. இந்த சதுரம் இருந்துச்சுன்னா நீங்கள் தொழிலதிபராக ஆவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது, அது தேடி வரும். எந்த வயசுலங்கிறத பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? இப்ப நம்ம சதுரம் குருமேட்டில் இருந்துருச்சுன்னா பணம், பதவி, பட்டம், தலைமை, ஆளுமை எல்லாமே தேடி வரும். முக்கோணம் இருந்த அரசியல் ஆளுமை, மக்களுக்கு சேவை செய்யும் பதவி தேடி வரும். இப்ப நம்ம குருமேட்டில் ஒரு திரிசூலம் அமைப்பு இருக்கு சார். திரிசூலம் அமைப்பு மிகவும் சிறந்த அமைப்பு. திடீர்னு வருமானம், திடீர்னு செல்வ பிராப்தி, இதெல்லாம் எப்ப சார் வரும்? திருமணத்தின் மூலமாக, விவாகம், திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு பெரும் தொகை. இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவி ஒற்றுமை, இணை பிரியாத, அதாவது பிரியாத தன்மை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா குருமேட்டில் இணை பிரியாத இன்பமான சந்தோஷமான வாழ்க்கை, திருமணத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த குருமேட்ல ஏதாவது ஒரு ரேகை இருக்கு சார். இப்ப சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை வருது. சுக்கிரன் என்பது ஆசை. ஆசையின் மூலமாக ஒரு தலைமை பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, தலைமை பொறுப்பு. இன்னும் சொல்ல போனா குருமேடு நல்லா இருந்து ஒரு ரேகை இருந்துருச்சுன்னா மத தலைவர்களுக்கு இருக்கும். மத தலைவர்கள்னா ஏதாவது ஒரு மதத்தினுடைய தலைவர்னா மடாதிபதிகள், ஒரு மடம் வச்சு நடத்துறவங்க, கோயில் வச்சு நடத்துறவங்க, இந்த மாதிரி தலைவர்களுக்கு ஆன்மீகம், பக்தி இந்த மாதிரி நெறியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உபதேசம். குருனாவே உங்களுக்கு தெரியும், உபதேசம் செய்யக்கூடியவர். அரசருக்கு உபதேசம் செய்யக்கூடிய குருமார்களா குருமார்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப ஒரு தலைமை இருக்கு, அந்த தலைமைக்கு அறிவுரை கூறக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அறிவுரை கூறக்கூடிய ஒரு பதவி, ஒரு பட்டம், ஒரு வணங்கத்தக்க ஒரு பதவி. குருமா குருனாவே நம்ம என்ன செய்யறோம், முதல்ல குருவும் தெய்வமும் ஒண்ணுதான், சரிங்களா? எழுத்து அறிவித்தவனும் இறைவனும் ஆவான் அப்படின்னு. அதாவது குரு பாடம் சொல்லி கொடுக்குறவங்க தெய்வத்துக்கு இணையவான இணையானவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த குருமேட்டுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அதாவது குருமேடுங்கிறது அடிபணியாத மேடு, தலைமையை தலைமை தாங்கும், அதாவது அறிவுரை கூறும். ஒன்றும் தலைமை, இன்னொன்று அறிவுரை கூறுவது, இன்னொன்று வணங்காத ஒரு தனம். அதாவது நாம் தான் பெரியவர் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கும். ஒரு ஒரு பயங்கரமான ஒரு, அதாவது ஒரு சில பேருக்கு இந்த குருமேடு அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த இருதய ரேகையும் இப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க, அதான் அதிகாரம், ஆளுமை, அடங்காத தனம், தான்கிற ஒரு அகங்காரம் வந்துடும், ஒரு கர்வம் வந்துடும், தனக்கு கீழே வேலை செய்யறவங்கள கசக்கி புளியக்கூடிய அரக்கத்தனம் வந்துடும். இந்த குரு மேடும் உயர்வா இருந்து இந்த இறுதி ரேகை இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்துருச்சுன்னு, இந்த கடல் வியாழ கடல் வரைக்கும் நல்லா வந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்க கையில இருக்கான்னு பாருங்க. நீங்கள் அதிகாரம், ஆளுமை, அதாவது அரக்கத்தனம், தனக்கு கீழே தான் எல்லாமே இருக்கணுங்கிற ஒரு ஆளுமை, ஆளுமையிலோட ஒரு அதிகாரமோட சேர்ந்து ஒரு அடக்குமுறையை கையாளுவீர்கள், சர்வாதிகாரியாக ஆகிவிடுவீர்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்க சர்வாதிகாரி. இந்த குரு மேடு நல்ல உயர்வா இருந்து இந்த குரு இறுதி ரேகை நல்லா இருந்து இந்த ரேகை வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஏதாவது ஒரு ஆசை இருக்கு உங்க மனசுல இருக்கும், அந்த ஆசை நிறைவேறும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு வந்தாலும் சிறந்த அமைப்பு. எந்த மேடுகளில் இருந்து குருமேட்டுக்கு ரேகை வந்தாலும் சிறப்பான ஒரு அமைப்பு. சந்திரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு வந்துருச்சுன்னா தொழில் மூலமாக மிகப்பெரிய வருமானம், நல்ல ஒரு லம்சமான ஒரு நல்ல அமௌண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்மேட்டுல இருந்து குருமேட்டு வந்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த மேட்ல இருந்து வந்தாலும் சரி சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு வந்துருச்சுன்னா எந்த வயசுல வருதுன்னு பாருங்க, உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தலைமை பதவி, ஒரு அட்வைஸ் பண்ற ஒரு பொறுப்பு தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க, அந்த அட்வைஸ் பண்ற பொறுப்பு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகையிலிருந்து இந்த குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி, திறமையை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த இறுதி ரேகையே குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களை விட படித்தவராக, பண்புள்ளவராக, பதவியில் உள்ளவராக தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரு மேடுனாவே ஒரு அதிகாரம்னு வச்சுக்கோங்க சார். அதிகாரம், ஆளுமை தேடி வரும். பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, பட்டமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் குருங்கிற ஒரு தலைமை பண்பை அலங்கரிக்கக்கூடியவர், அரசனுக்கே அறிவுரை கூறக்கூடியவர் குரு பகவான். மாணவர்களை, சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடியவர்கள் குரு பகவான். ஆசிரியர்கள், மத தலைவர்கள். இப்ப நிறைய பேர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறோம். ஒரு பெரிய சன்னியாசியா இருப்பாங்க. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, அரசியல் நிபுணராக குருமேட்ல ஏதாவது ஒரு ரேகை இருந்துருச்சு, எந்த ரேகை இருந்தாலும் சரி சார், புள்ளியையும் புள்ளி இருக்கக்கூடாது. புள்ளி இருந்தா கஷ்டம். அதே மாதிரி வளைகுறி இருக்கக்கூடாது. இதை தவிர வேற எந்த குறி இருந்தாலும் குருமேட்ல மிக சிறந்த ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியது நம்ம குருமேடு தான். குருமேடு நல்லா உயர்வா இருந்தவே அதுல ஒரு ரேகை இருந்ததுன்னா குழந்தைகள் உண்டு, வாரிசு உண்டு, ஆண் வாரிசு கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். பணத்தை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான். உங்க குரு மேட்டை பாருங்க. குரு மேட்டை ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா கண்டிப்பாக பணம் தேடி வரும், பதவி தேடி வரும், ஆளுமை தேடி வரும், அதிகாரம் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிந்து கொள்ளணும்? கையில உள்ள மற்ற ரேகையிலும் பார்க்கணும் சார். ஆயில் ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, விதி ரேகையும் இருந்து, சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமாகிறதோ அந்த வயதில் இருந்து உங்களுக்கு பணம் தேடி வரும், பட்டம் தேடி வரும், பதவி தேடி வரும், ஆளுமை தேடி வரும், மத மத அதாவது மதத்தின் தலைவராக தேடி வருவதற்கு வாய்ப்புண்டு. பஞ்சாயத்து தலைவர் முதல் முதல் பெரிய ஒரு லீடிங், நல்ல ஒரு நீதி அரசர் வரை பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புண்டு. நம்ம குருமேட்டை பார்க்கணும். குருமேடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும், கெட்டு போகாம. குரு கெட்டு போச்சுன்னா ஆண் வாரிசு இருக்காது, பணம் கிடைக்காது, கஷ்ட நிலைமையில கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குருமேடு நல்லா இருந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா சர்வாதிகாரியா மாறிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அளவுக்கு அதிகமாக போய் ரேகையும் நிறைய நிறைய ரேகைகள் கொய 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 கொயன்னு ரேகை இருந்ததுன்னா தவறுதலாக முடிவு எடுக்கக்கூடியவர்கள், தவறாக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய நடத்தையில ஒரு ஒழுக்கம் இருக்காது, நேர்மை இருக்காது. குருனாவே நேர்மை, சத்தியம், தர்மம் தவறாமல் செய்யக்கூடியவர். அதுல நிறைய ரேகைகள் நிறைய வரும்பொழுது அந்த தர்மத்தை கடைபிடிக்காமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய நடத்தை சரியில்லாதவர்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பார்த்தோன்னே ரே எப்படி எப்படி இருந்தாலும் ரேகை மேடு எப்படி இருக்கு, ரேகை எப்படி இருக்குன்னு பார்த்து தான் முடிவு பண்ணணும். நம்ம நம்ம பணம் எந்த வகையிலிருந்து தேடி வரும்? நீங்கள் யார்? அரசியல்ல உங்களுக்கு பதவி தேடி வருமா? பட்டம் தேடி வருமா? இல்ல உங்களுக்கு தொழிலதிபர் மூலமா பதவி தேடி வருமா? பணம் தேடி வருமா? அப்படிங்கிறத உங்க கையை பார்த்து, குருமேட்டை பார்த்து, குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய குருமேட்டை பாருங்கள். உங்கள் கையில் குருமேட்டில் என்ன ரேகை இருக்கிறது, என்ன ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கிறது, இல்லை ரேகை இருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி நடத்தப் போகிறது அப்படிங்கிறத கையில் உள்ள மற்ற ரேகைகள் தான் முடிவு செய்யும். கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.